மக்காச்சோளம் ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டாரு. ஏன்டா கிழவை மாதிரி பழக்கு பழக்குன்னு சத்தம்?
மெதுவா மென்னு சாப்பிடு. மெதுவா மென்னு சாப்பிடுன்னு தானே சொன்னேன். அதுல என்ன கோவம் வந்துச்சு உனக்கு? ஏண்டா மெதுவா மென்னு சாப்பிடுன்னு தானே சொன்னேன். உன் கோவத்துக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு வர வர. சொல்ற சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுற.
ஃபுல்லா போச்சுடா, திரும்பிக்கிட்டியா?
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவம் வருதுங்க. அப்ப சொல்றதெல்லாம் புரியுதுன்னு தானே அர்த்தம்.
ஏய் ஒண்ணும் இல்லை, சாப்பிடு.
அன்னைக்கும் அப்படிதான் ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கும் போது ஏதோ சொன்னோன்னு கோவத்துல அப்படி திரும்பி உட்காந்துக்கிட்டாரு. சாப்பிடவே இல்லை. அதுக்கடுத்து அந்த
ஃபுல்லா கொடு சாப்பிட்றேன்.
இந்தா இந்தா மக்காச்சோளம். நீ கேட்டேன் தானே வாங்கினேன். வாக்கிங் போகும்போதுல பாத்துட்டு கேட்டேன் தானே. சாப்பிடு.
ஏண்டா குர்ரா, அம்மா பிச்சு தரேன்டா.
ஒன்னொன்னா பிச்சு தராம அவனா பிச்சு தர பாத்துருந்த சாப்பிட பாத்துருந்த.
கையில புடிச்சுக்கிட்டு
ம், சாப்பிடு சாப்பிடு.
யாரும் எடுக்க மாட்டேன், சாப்பிடு. பிச்சு கொடுத்து திங்க வேண்டியதானே உனக்குலாம் எவ்வளவு சேட்டை. ஏண்டா அப்படி எனக்கு
ஏ ஹாப்பி, உன்னையோட விஷயத்த சின்ன பிள்ளைய கூட தோத்து போயிருங்க. அதே கூட ஒரு சில விஷயத்த சரின்னு போயிருங்க. உனக்கு ஆட்டம். எங்க சாப்பிடவா செய்யலாம்?
வாங்கிட்டு வரேன். என்னடா
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ இதுன்னு. இது என்ன?
வேஸ்ட் ஆகக்கூடாதுடா தம்பி.
உன்னைய மக்காச்சோளத்தை சாப்பிடுறதுக்காக வாங்கி, சரி மக்காச்சோளம் கேக்குதே பிள்ளை ஆசையாவா கேக்குதேன்னு வாங்கி கொடுத்தா மக்காச்சோளத்தை திங்காம அதோட கட்டைய போட்டு உட்காந்து கடிச்சிட்டு கிடக்க நீ.
பாதி திம்பான் பாதி விளையாடுவான்.
அதெல்லாம் இல்ல, மக்காச்சோளம் தான். இங்க பாருங்க, இருக்கிற அதெல்லாம் பிச்சு போட்ட மக்காச்சோளங்க ஃபுல்லா பாருங்க. மக்காச்சோளத்தை திங்கி
அதெல்லாம் திம்பியான், பாதி திம்பியான், மீதி கட்டையை வச்சு விளையாடுவாரு. இவருக்கு இந்த பிளாஸ்டிக்கு கட்டை இதெல்லாம் கிடைச்சிடக்கூடாது, திருச்சி மேஞ்சிருவாரு. ஏன் வர்றான்? டேய் உங்க அக்கா செருப்பை ஃபுல்லா காலி பண்ணிட்டா. ஏன்டா உங்க அம்மா செருப்பையும் காலி பண்ணிட்ட. ம் ஒழுங்கா நாளைக்கு செருப்பு வாங்கிட்டு வந்து தரேன்.
அம்மா செல்லம், அக்கா செல்லம், அதனால வந்து அப்படிதான் நாங்க பண்ணுவோம். எங்க அக்காவும் எங்க அம்மாவும் அடிக்க மாட்டாங்க. நீங்கன்னா அடிச்சுட்டுமா சும்மா அப்பா உன்னைய திட்டுறாரா?
என்ன வேணாலும் பேசுங்களா, நான் சாப்பிடுவேன்.
நீங்க
நான் வெளியே போறேன், வரையா? ஏண்டா?
நீ வெளியே போறாரா அப்பா? வெளியெல்லாம் போல, சும்மா உன்னைய ஏமாத்துறாரு. பிள்ளை சாப்பிட்டுட்டு இருக்குதுல்ல, கதவை திறந்தாதான் விடுவான்.
பாத்துக்கிட்டே இருக்கேன். கதவு திறந்தா நான் வருவேன். ஏண்டா?
அந்த வந்துட்டான்.
போ, கிச்சன் போ.
வா ஹாப்பி,
போ, உட்காரு.
வா, இங்க பாரு, நீ பண்ணி வச்சிருக்கிற வேலைய ஃபுல்லா முடிச்சிரு.
சாப்பிடு சாப்பிடு.
என்ன? சாப்பிடுற பிள்ளைய சாப்பிட விடாம என்னடி தங்கம், அப்படி உட்காந்து குடி தங்கம்.
நான் கேப் போட்டேன்.
கொதறி வைத்த அலங்கோலங்கள்
இந்தா.
இங்க பாருங்க, இவ்வளத்தையும் சாப்பிட்டானா இங்கதான் இந்த கிடக்குற.
அவங்க.